இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வழக்கறிஞர் திருமுருகன் அவர்களை பேசுவார்.
ரத்து செய், ரத்து செய். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை, ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிக நீதிபதியாக பணி வழங்கும் உத்தரவை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிக நீதிபதியாக பணி வழங்கும் உத்தரவை ரத்து செய், ரத்து செய். இந்தியா முழுவதும் காலியாக உள்ள, இந்தியா முழுவதும் காலியாக உள்ள நீதிபதி பணியிடங்களை உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. இந்தியா முழுவதும் காலியாக உள்ள நீதிமன்ற ஊழியர்களை உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. ரத்து செய், ரத்து செய். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை தற்காலிக நீதிபதியாக பணி வழங்க உத்தரவை ரத்து செய், ரத்து செய். அன்பார்ந்த தோழர்களே,
அவங்க பணியாற்றுறாங்க, அதற்கு சேவகம் செய்யறாங்கிறது குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுல பல நீதிபதிகள் ரிட்டையர்ட் ஆன பிறகு உச்ச நீதிமன்ற நீதிபதி எம்பி பதவிக்காக வந்து என்னெல்லாம் செஞ்சாங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த நீதித்துறை சுதந்திரமாக இயங்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு சிஸ்டம் ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு ஒரு அடிப்படையா இருக்கு. அதனாலதான் சுதந்திர நீதித்துறை என்பது தொடர்ச்சியா கோரிக்கை இருக்கு. அதுல 10, 20%, 30% தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அப்பாயின்மெண்ட்ல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ வந்து இந்தியா முழுக்க ஏராளமான வேகன்சி இருக்கு. ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாக வந்து திராவிடர் கழகம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க நீதித்துறையில. தமிழகத்துல மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. ஆனா இப்போ 13 பேர்கிட்ட வந்துட்டாங்க. மத்த மாநிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா 80% பேர், 3% இருக்கக்கூடியவங்க தான் அப்பாயிண்ட் ஆறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசுக்கு சாதகமாக, இருக்கக்கூடிய பிற்போக்கு கருத்துக்கு சாதகமாக, பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக இப்படிதான் வந்து தீர்ப்புகள் வருது. இதுல ரிட்டையர்மெண்ட் போஸ்டே ஒழிக்கணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை நாம எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன ஜட்ஜி வீட்டுக்கு போய் இருக்க சொல்லுங்க, பென்ஷன் கொடுங்க, சாப்பிட்டு தூங்க சொல்லுங்க.
ரிட்டையர்ட் ஆன பிறகு வயசு வேணுமா 65ல இருந்து 66 ஆக்கிக்கங்க, கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் 1000 குளறுபடிகளுக்காக நாம பெரும் போராட்டங்களை நடத்திருக்கோம். அதாவது எல்லா கம்யூனிட்டியும் ரெப்ரசன்ட் பண்ணி வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க. அது எதுக்கு சொல்றேன்னா, பல்வேறு ஒடுக்கப்பட்ட பின்னணியிலிருந்து வரக்கூடியவர்கள் அந்த நலனை வந்து பிரதிபலிக்கணும் அந்த நீதித்துறையில. அப்படி இல்லாமல் இருக்கும் பொழுது இப்படி ஓய்வு பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து விருப்பப்படுறவங்களை நீதித்துறை அப்பாயிண்ட் பண்ணிக்கும் போது மிகப்பெரிய அநியாயம் வந்து இருக்கு. மொத்த ஜுடிஷியரி கரப்ட் பண்றதுல ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிறத முழுவதுமாக கரைக்கக்கூடிய ஒரு வேலைகளில் ஈடுபடுவதை கண்டித்து வந்து ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் ஒரு முன்முனைப்பான இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இனி வழக்கறிஞர் சங்கங்கள், தமிழகம் அளவில் இருக்கக்கூடிய சங்கங்கள் அகில இந்திய அளவிலே இதை ஒருங்கிணைத்து இதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த தடுத்து நிறுத்தாவிட்டால் இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக, அதாவது விருப்பம், அதாவது ஃபேவரானவங்களுக்கு எல்லாம் வந்து போடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. ஏற்கனவே ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கு இல்லைங்கிறதுக்கு நம்ம போராடி இருக்கோம். இப்ப 2 லைன்ல வந்து சுப்ரீம் கோர்ட் அதை அப்டேட் பண்றாங்க. வெறும் ஐபி ரிப்போர்ட்டை வச்சு நம்ம இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜான் சத்யன் அவர்கள், அவரை போல வந்து ஒரு இன்டெகிரிட்டி உள்ள லாயரை நம்ம பார்க்க முடியாது. ஆனா அவரை வந்து ஒரு போஸ்ட், பேஸ்புக் போஸ்ட் போட்டதுனால அவரை ஜட்ஜ் ஆக்காம இருந்திருக்காங்க. இதே மாதிரி கோபால் சுப்ரமணியம் பண்ணாங்க. இப்படி உச்ச நீதிமன்றத்துல ஏராளமான திறமை மிக்க, ஆற்றல் மிக்க ஒரு வழக்கறிஞர்களை தடுத்திருக்காங்க. அப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனவங்கள இருக்க மோசமானவங்களை தேர்ந்தெடுத்து போடுறதுக்கு ஒரு ஸ்கீம் போட்டாங்கன்னா அது எவ்வளவு அவமானகரமான விஷயமாக இருக்கும் என்பதற்கு இன்றைய வழக்கறிஞர்கள் நாம் இதை எதிர்த்து குரல் எழுப்பியிருக்கிறோம். தொடர்ந்து குரல் எழுப்புவோம். இந்த கோரிக்கை வெற்றி பெறும் வரைக்கும் நம்முடைய போராட்டத்தை தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீதித்துறையில் இருக்கக்கூடிய வழக்குகளின் தேக்கம், நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் எண்ணிக்கையிலுடைய சதவீதத்தில் இருக்கக்கூடிய குறைவு போன்ற விஷயங்களை தீர்ப்பதற்கு பதிலாக இது மாதிரியான வகையில ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு
தேசத்துடைய மூன்று முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இந்த லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ் அண்ட் ஜுடிஷியல் என்று சொல்லப்படுகிற ரெண்டு மற்ற துறைகள் ஏற்படுத்துகிற இந்த பிரச்சனை எங்கே குளறுபடிகள் ஏற்பட்டாலும் நீதித்துறையை நாடுகிற நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நீதித்துறையிலும் பல்வேறு குளறுபடிகளை தொடர்ந்து இந்த மத்திய ஒன்றிய அரசும் இந்த நீதித்துறையும் சந்தித்து வருகிறது. அதில் நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறார்கள். மற்ற துறைகளில் பிரச்சனை வருகிற போது நீதித்துறையை நாடுகிற போது மக்கள் வந்து நீதித்துறை நம்புகிறார்கள். இப்போ நீதித்துறையில இந்த வேக்கன்சி ஃபில்ஃபில் பண்ண முடியலன்னா இப்போ சாதாரண மக்கள் கூட கேள்வி கேட்கறாங்க, ரிட்டையர்ட் ஜட்ஜஸை கொண்டு வந்து திரும்ப மீண்டும் எதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்றீங்க? ரிட்டையர்ட் ஆனவர்கள் ஏற்கனவே அவர்கள் முடிந்து அவர்கள் வெளியேறுகிறவர்கள், அவர்களை மீண்டும் நீங்கள் பணியில் அமர்த்துகிற போது பல்வேறு வகையில் அவர்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. நீங்க சொல்றது என்னன்னா, இங்க இருக்கிற ஏகப்பட்ட கேசஸ் பெண்டிங்ல இருக்குது, இமிடியேட்டா நாங்க முடிக்கணும்னு சொல்றதுக்காக நாங்க அவங்கள போடுறேன்றீங்க. நீங்க அப்பாயிண்ட் பண்ற இருக்கிற எங்க சுப்ரீம் கோர்ட் கொலிஜியமாக இருந்தாலும் சரி, இந்த கமிட்டியை வந்து பிராக்டிசிங்ல இருக்கிற ஜட்ஜஸ், அட்வொகேட்ஸ் வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து இமிடியேட்டா அதை ஃபில்ஃபில் பண்ணி நீங்க ஏன் வந்து ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது?
3 மாதத்துல வந்து நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதை வந்து அந்த வேகன்சி நீங்க ஃபுல்ஃபில் பண்ண முடியும். மத்திய அரசானாலும் சரி, அது நீதித்துறையிலும் வந்து ஈஸியா நம்ம பண்ண முடியும். ஆனால் திட்டமிட்டு ஏதோ ஒரு இங்க குளறுபடிகளை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த நீதித்துறையை கைப்பற்றுவதற்காக முயற்சிகளும் இங்க நடைபெறுகிறதா என்கிற ஐயம் என் போன்றவர்களுக்கும் சாதாரண பாமர மக்களுக்கும் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் ரிட்டையர்ட் ஜட்ஜஸை இங்க அப்பாயின்மெண்ட் பண்ண வேணாம்னு சொல்றோம். ஏதோ கண்மூடித்தனமாக நாங்கள் ரிட்டையர்ட் ஜட்ஜஸை வந்து போட வேணாம்லாம் சொல்லலை. நீதித்துறையில் ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங் இருக்குது, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனாலும் கூட அதை முதிர்ச்சி நல்ல ஒரு சீனியராக இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸை இமீடியட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா நீங்கள் ஜட்ஜஸ் அப்பாயிண்ட் பண்ணுங்கன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ஆச்சு. எதனா தேர்தல் விஷயத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னா ஐயோ செலவாயிடுது அப்படிதான் நடத்தணும்ன்றாங்க. எந்த ஜனநாயக கோரிக்கை எடுத்தாலும் நீதித்துறைக்கு போனா எல்லாம் செலவின் அடிப்படையில தான் பாக்குறாங்க. புதுசா ஒரு ஜட்ஜி போட்டா முழுசா சம்பளம் கொடுக்கணும். இப்ப இருக்கிற ஜட்ஜை வச்சு போட்டா சம்பளத்தை மிச்சம் பண்ணலாம். இப்படி இந்தியா முழுக்க இருக்கிற புதிய ஜட்ஜிகளை நியமிக்கிறதுக்கான பிரச்சனையை தள்ளி போடுவதற்காக ஒட்டுமொத்தமாக இது மாதிரி ரிட்டையர் ஆனவங்களை கொண்டு வந்து நியமிச்சு இதன் மூலமாக தன்னுடைய காசு கட்டிங்க பாக்குறாங்க. இப்படி எல்லா ஜனநாயகத்தையும் ஒரு காசின் பணத்தின் அடிப்படையில் நிதியின் அடிப்படையில் அளவிடுகின்ற முறை எல்லா துறையிலும் இன்னைக்கு இருக்கிறது. இது இன்னைக்கு நீதித்துறையிலும் அது இருக்குது. நீ வளர்ந்துட்டு வருதுன்றது மிக மிக ஜனநாயகத்துக்கு ஆபத்தான விஷயம். இதை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் ஜனநாயகத்துக்காக போராடுகின்ற அனைத்து கட்சிகள் உட்பட அனைத்து ஜனநாயக சக்திகள் உட்பட ஒன்று சேர்ந்து போராடவில்லை என்றால் நீதித்துறையும் இனிமேல் கேள்விக்குள்ளாக்கப்படும். இது ஏற்கனவே அப்படிதான் போயிட்டு இருக்குது. இது இன்னும் வேகமாக மோசமாக மாறுவதற்கு வழிவகுக்கும் என்பதை எச்சரித்து இந்த கூட்டத்தை உண்மையிலேயே ஆதரிக்க வேண்டும். எல்லாரும் இதை வந்து பிரச்சாரமா கொண்டு போக வேண்டும். இன்னைக்கு வழக்கறிஞர்கள் சங்கங்கள் எல்லாம் இதை முன்னெடுத்து போராட வேண்டும். பார் கவுன்சில் இதை சீரியஸா எடுத்துக்கணும். அதனால எடுத்துட்டு வரதுக்கு இதுக்கு பூனைக்கு மணி கட்டி இருக்கிற தோழர்களுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள் கூறி இது என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக MHA செயற்குழு உறுப்பினர்.
நிரப்புங்கள் என்ற கேள்வி குரல் அதிகரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பதற்குண்டான விதி 224 இன் கீழ் சந்திரசூட் 2023 தற்காலிகமாக 10% வரை நீதிபதிகளை நியமிக்கலாம் என்று சொன்னதின் அடிப்படையில அதை மறு ஆய்வு செய்யணுன்றத மறுத்து இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு மிகவும் ஆபத்தானது, மக்களுக்கு ஆபத்தானது. தற்காலிக என்ற வார்த்தையை இந்தியா முழுக்க கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. எல்லா துறையிலும் தற்காலிகம் இருக்கணும். ஒரே ஒரு நீதிபதி கூட இன்று வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டோ ஒழுங்கீனத்துக்காகவோ பாராளுமன்றத்தின் மூலமாக வாக்கெடுப்பு நடத்தி வெளியேற்றப்பட்டது கிடையாது. நீதிபதிகளா கை சுத்தமா? மாவட்ட நீதிமன்றங்கள், விசாரணை நீதிமன்றங்கள் அவர்கள் எல்லாம் பணி நீக்கம் செய்யறீங்களே, உயர் நீதிமன்றத்தை ஒருத்தரை தொட முடியுமா இன்னைக்குள்ள சட்டத்தின்படி? வெளிப்படையா ஒரு நீதிபதியை நியமிப்பதற்குண்டான அவங்க ரெக்கார்டை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்களா?
நீதிபதிகள் மன்னர்களா? அவர்களும் மனிதர்கள் தானே, சட்டத்தின்படி சரிசமமானவர்கள் தானே. நீ 10% கொண்டு வரேன்னு சொல்றீங்க, யாரை கொண்டு வருவீங்க? என்ன தகுதியின் அடிப்படையில் கொண்டு வருவீங்க? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை கொண்டு வருவீங்களா? வேண்டப்படாதவங்களை கொண்டு வர போறீங்களா? அரசுக்கு வேண்டப்பட்டவர்களை கொண்டு வருவீங்களா? அப்படின்னா உங்களை பொறுத்தவரை எல்லா துறைகளிலும் நிரந்தரமாக பணி செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு நீதி வழங்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடாது. அப்ப யாருக்கு பாதிப்பு? மக்களுக்கு பாதிப்பு. 5 வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் 19,000 இருக்கு. 19,000க்கு மேற்பட்ட வழக்கு இருக்கு. மாவட்ட நீதிமன்றங்கள் 23 லட்சம் வழக்கு இருக்கு 5 வருஷத்துக்கு மேல. சார்பு நீதிமன்றங்கள 1,15,00,000க்கு மேல இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்கு. இந்தியா முழுக்க 62 லட்சம் வழக்குகள் தேங்கி இருக்கின்றன. கொஞ்சம் கூட யோசனையே இல்லாம நீங்க தற்காலிகமா நீதிபதிகள் நியமிப்பீங்கன்னு சொன்னா அவர் வருவாரு, 10 மாசம் இருப்பாரு, போவார். யாருக்கு வேண்டப்பட்டவங்களோ தீர்ப்பு கொடுப்பாரு. எப்படா நம்ம ரிட்டையர் ஆனா நம்மள தற்காலிகமா வைப்பாங்கன்னு அவர் காத்துக்கிட்டு தீர்ப்பு வேற வழங்கணும். நிர்வாகத்துறையை சார்ந்திருக்கணும். நாளைக்கு இது எல்லாமே ஒன்றிய அரசுக்கு சாதகமா போகும். அவங்க யார சொல்றாங்களோ இந்தியா முழுக்க நான் டெம்பரவரியா வேலைக்கு வைப்பேன்ற விஷயம் வரும். இது மிகவும் ஆபத்தானது.
வழக்குகள் தேக்கத்திலே இருக்கிறது ஒரு காரணம், பொருளாதார சூழல் ஒரு காரணம், அனுபவம் ஒரு காரணம். ஆகவே நாங்கள் இதை நியமிக்கிறோம் என்பதுதான் வெளிப்படையாக அவர் சொல்லியிருக்கின்ற காரணம். அதுதான் காரணமா? அது இல்லை காரணம். 10வது முடித்துவிட்டு வாதியார்களாக அவர்கள் போகின்ற பொழுது அது மிகச் சிறந்த பணி. அதை முடித்துவிட்டு பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் போனால் அது மோசமான பணி. முதல் முதலிலே பட்டதாரியாக அவர்கள் இருக்கின்ற பொழுது கல்லூரி மாணவன் அவ்வளவு சிறப்பானவன். அதை முடித்துவிட்டு பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் கல்லூரிக்கு போனால் இவர்கள் எல்லாம் பொறுக்கி பசங்க என்கின்ற பெயர். பொறியாளர்களாக அவர்கள் இருக்கின்ற பொழுது பொறியாளர்கள் தான் மிகச்சிறந்த பணி. அடுத்த தலைமுறையாக 2000 வருடமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் பொறியாளராக வருகின்ற பொழுது இப்பெல்லாம் இன்ஜினியரிங் பஸ் ரோட்ல சும்மா சுத்திங்கிறாங்க. மருத்துவராக வருகின்ற பொழுது அதேதான். வழக்குரைஞராக அவர்கள் இருக்கின்ற பொழுது நோபல் ப்ரொஃபஷன், இது போல ஒரு ப்ரொஃபஷன் நீங்க பார்த்தது உண்டாங்க.
சங்கம் சார்பிலே இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுக்க இன்றைக்கு 32% இடங்கள் நீதிபதிகளுக்கான, உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஊழியருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. ஆனால் தற்காலிகமாக நீதிபதிகளை நியமிப்போம் என்று சொல்வது, இன்றைக்கு 62 லட்சம் வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் தேங்கி கிடக்கின்றன. 5 கோடி வழக்குகள் இந்தியா முழுக்க உள்ள நீதிமன்றங்களிலே தேங்கி கிடக்கின்றன. இதை பற்றி கிஞ்சித்தும் அக்கறை இல்லாமல் நிரந்தர நீதிபதிகளை நியமிப்பது, நிரந்தர ஊழியர்களை பணியிலே வைப்பது, அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்துவது, இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு யார் நினைத்தார், யாரை நீதிபதிகளாக நாங்கள் நியமிக்கலாம் என்று நினைக்கிறார்களோ அவர்களை போடுவதற்காக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது போல தெரிவித்திருக்கிறது. இந்த மிக மிக ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்து, அரசியலமைப்புக்கு ஆபத்து. இது எதிர்க்கப்பட வேண்டியது. இந்தியா முழுக்க தற்காலிக நீதிபதிகளை ஒருபோதும் அனுமதிக்க வழக்கறிஞர் சங்கங்கள் விடமாட்டோம். உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும். அனைத்து இடங்களிலும் நிரந்தரமாக உடனடியாக நீதிபதிகள் நியமித்து, 32% நீதிபதிகள் நியமித்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நீதி வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உங்க பேர் சார்?
பாரதி, ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம்.
Okay sir.